டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
Dear voice of Florindians அனைவருக்கும் எங்களின் அன்பான அன்பு வணக்கங்கள்.
அன்பு அதான் ஜெயிக்கும், அன்பு தான் ஜெயிக்கும்.
அது ஜெயிக்கும் என்றும். ஆமாம் தலைவா, அர்ச்சனாக்கா மாதிரி சொல்லிட்டு போலாம்.
போராடுடா.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து தமிழக கட்சிகள்ல பல கட்சிகள்ல வந்து பல விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா அப்பா மகன் இடையேயான பிரச்சனைகளை வந்து வழக்கமா நான் போயிட்டு இருக்கேன்.
அன்பு தான்டா அங்க பிரச்சனையே.
அந்த
அன்பு பாய்ஸ் அண்ட் டீம்ஸ்க்குள்ள ஒரே ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு.
பெல்
இல்ல நீங்க வந்து இவ்வளவு கோட்வேர்ட்ஸ் வேணாம், நம்ம வந்து டேரக்டாவே சொல்லிடுவோம், விஷயங்களுக்கு வந்துருவோம்.
ஓகே.
நேற்று வந்து ஒரு எம்எல்ஏ வந்து நீ வந்து இனிமே நீ வந்து நீக்கப்பட்டுட்டாரு.
ஆமா,
நம்ம பாஷையில சொன்னா கிளம்புப்பா தம்பி, இனிமே கட்சிக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னா, அவர் வந்து எம்எல்ஏ என்ன சொல்றாரு, சாயந்தரம் வந்து நீ இங்க சொல்ற அளவுக்கு பொறுப்பு கிடையாது, ரிமோட் ஃபுல்லா அப்பா கிட்ட தான் இருக்கு.
ஓகே. ம், அப்பா கிட்ட தான் இருக்கு, ஐயா கிட்ட தான் இருக்கு. ஐயா தான் வந்து என்னை தேர்ந்தெடுத்தது, ஐயா சொன்னாதான் நான் வந்து போவேன் அப்படின்றாரு.
இப்ப அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இருக்கு இல்ல தலைவா, அதுல ஒரு முரட்டு காமெடி என்னன்னா, அப்பா மகனையும் சேர்க்கறதுக்காண்டி நான் வந்து தைலாபுரத்துல வந்து நான் மண்ணெண்ணையை ஊத்தி கொளுத்தி கூட தயாரா, ப்ளீஸ் சேர்ந்துருங்க எல்லா பேரும், எங்களுக்கு கஷ்டப்படுத்தாதீங்க, உங்களை நம்பி நாங்க ஒரு 30 வருஷம் இதெல்லாம் பண்ணியிருக்கோம்.
அதுக்கு ம் ஓகே. இதுல வந்து ஐயா வந்து குறிப்பிட்ட ஒரு சில வார்த்தைகள் சொன்னாரு. அப்படி வந்து நீக்க முடியாது, நான் தான் வந்து நிறுவன தலைவர், நான் தான் நிறுவன தலைவர்,
நிறுவனர், ப்ரொவைடர், ஃபவுண்டர் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்கன்னு வைங்க.
ஃபவுண்டர் கேபிட்டல் அந்த மாதிரி சொல்றாரு. அப்படி இருந்தாலுமே நான் கூட அவர் வந்து தூக்க முடியாது. ஏன்னா வந்து அவர் வந்து பாமக கட்சியோட கொறடா வந்து எம்எல்ஏவோட தலைவர் யாரோ அவங்க வந்து அந்த கொறடா சட்டமன்ற கொறடா, ஓகே, அந்த கட்சியோட சட்டமன்ற கொறடா, ஓகே, சட்டமன்ற தலைவர் யாரோ அந்த கட்சிக்கு, ஆமா, அவங்க வந்து சட்டமன்ற தலைவர் வந்து சபாநாயகர்கிட்ட கடிதம் கொடுத்து அது வந்து ஒரு ப்ரொசீஜர் இருக்கு, அப்படிதான் வந்து நீக்க முடியும், நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்றதுக்காகலாம் நீக்க முடியாது அப்படின்ற மாதிரி.
கொரடெல்லாம் எந்த கொரடா? ஓகே, நீங்க ஏதோ ஓகே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படிங்க ப்ரோ. நிறைய தமிழ் வார்த்தைகள் பயன்படுத்துறீங்க. எப்பா கட்சியில இருந்து சோக்கு நான் வேணாம் நீ வேணாம்னா போயிட்டே இருக்கணும். அந்த சும்மா அந்த கட்சியில இருந்து போனா போயிடணும். இந்த கொரடா கிரடாலாம் எங்களுக்கு தெரியாது.
ஏங்க அவர் வந்து போஸ்டிங்ல இருக்காருங்க, அவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினருங்க.
என்ன என்ன எம்எல்ஏ போஸ்டிங்கா தூக்கணும், கட்சியில இருந்து தானே தூக்கணும்.
ஏன் கட்சியில இருந்தெல்லாம் வந்து தூக்குனீங்கன்னா அது எப்படி செல்லுபடியாகும்?
சரி, சும்மா மனசுக்கு சொல்லிக்க வேண்டியதான்.
உங்க கட்சியில இருந்தா அவர் ஜெயிச்சிருக்காரு. ஓகே,
அவர் வந்து சாயந்தரமே சொல்லிட்டார்ல, தம்பி உங்ககிட்ட பவர் கிடையாது, நான் உங்க அப்பா கிட்ட தான் வேலைக்கு சேர்ந்தோம், உங்க அப்பா சொல்ல சொல்லுங்க, நான் வேலையை விட்டு போய்க்கிறோம்.
வேலையை விட்டு போறோம் அப்படின்ற மாதிரி அவரு டீசெண்டா முடிச்சிட்டாரு.
உங்க அப்பா என்ன பவர் ஆஃப் அத்தாரிட்டியில தானே இருக்காரு, அவரை சொல்ல சொல்லுங்க அப்படின்னு. ஏன் இந்த பாமக அப்படி ஆயிருக்கு? அதுல வந்து பேப்பர்ல வந்து ஒரு பெரிய ஹெட்லைன் சப்போர்ட், நடந்தது என்ன, இனிமே என்ன நடக்க போகுது என்ன, இந்த கட்சி தாங்குமா,
ம் நடக்க போவது என்ன, யார் யாருடன் கூட்டணி போவார்கள், இவர் அவருடன் கூட்டணி போவார்களா அப்படின்ற மாதிரிலாம் வைக்கிறாங்களா?
இல்ல இல்ல அதோட காமெடினா இரண்டு கட்சிகளாக செயல்படுமா பாமக, என்னென்ன போடுறாங்க இவங்க, இரண்டு கட்சிகளாக நேர்காணலாக போகுமா?
ஏங்க ஆக்சுவலி அவர் வந்து தைலாபுரத்துல இருக்கிறவர் வந்து பயங்கரமா ஒரு விஷயம் சொல்லிட்டாருங்க. I am the boss, I am the captain of the ship அப்படின்ட்டாரு.
Savukku Shankar எல்லாம் கூப்பிட்டு, சங்கர் அவரு சாரி சவுக்கு சங்கர் எல்லாம் கூப்பிட்டு, தம்பி கேளுப்பா நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்த கேள்விகள் அனைத்தையும் கடைசியா சவுக்கு சங்கர் கேட்டார் பாத்தீங்களா, நீங்க என்ன சொல்ல வரீங்க, இந்த கட்சிக்கு யார் பொறுப்பு? நான் தான், அப்பா தான் எல்லாம், நான் இருக்கிற வரைக்கும்.
இதுல மிகப்பெரிய காமெடி என்னன்னா, பாமக தான் வந்து எல்லா தேர்தல்லையும் வந்து கலெக்ஷன்லாம் பண்ணுவாங்க. இவங்க கிட்டே ஒருத்தர் வந்து கலெக்ஷன் பண்ணிட்டு போயிருக்காரு. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் தான்.
நீங்க ஏன் கலெக்ஷன் கலெக்ஷன் சொல்றீங்க, ஒரு அன்பு நிதி வாங்கிக்கிங்க, செல்லமா சாட்டா அப்படின்னு போயிடணும்.
அன்பு நிதி. ஓகே,
ரைட். அது மாதிரி பாமகலாம் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு இது ஏற்பட்டு, அது என்ன பிளவா, தமிழ் வார்த்தை பிளவு தானே, பிளவு ஏற்பட்டு, நானும் தமிழ் மீடியம் தான், அதான் பிளவு ஏற்பட்டு பல பஞ்சாயத்துகளை சந்திச்சுட்டு இருக்காங்க.
பிளவு. ஆமா, பின்றீங்களே தலைவா. நானும் தமிழன்டா என்னால் அப்படியா?
இன்னும் எலெக்ஷன் நெருங்க நெருங்க இந்த கட்சி 2 ஆகுமா, 3 ஆகுமா, 4 ஆகுமா, இல்ல 2 பேரும் சேர்ந்துட்டு அவங்க கட்சிக்காரங்க இப்ப என்ன புலம்புறாங்க அப்படின்னு பார்த்தா, ப்ளீஸ் சேர்ந்துருங்க, சேர்ந்துட்டு ஜாலியா இருப்போம். ஏற்கனவே நம்மளை வந்து பல ஆங்கிள் நம்ம ஏற்கனவே பயங்கரமா இருந்த கட்சி
எங்க உண்மையிலுமே பாத்தீங்கன்னா ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பாமக எந்த கட்சியில கூட்டணி இருக்கோ அந்த கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு இதெல்லாம் இருந்ததுங்க. ஏன்னா அது அவரோட கணிப்பு வந்து உண்மைக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
சும்மா அப்படியே நம்ம
ஒரு எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா இந்த கட்சியில கூட்டணி இருப்பாரு, அடுத்த எலெக்ஷனே பார்த்தா அந்த கட்சி ஜெயிக்கிற மாதிரினா அப்படி போயிடுவாரு.
கொஞ்சம் திட்டுற வரைக்கும் திட்டிவிட்டு கொஞ்சம் பெருமையா
இல்லைங்க, உண்மையாலுமே வந்து அரசியல் ஞானி அப்படின்றவரை அப்படின்னு திரு இல்லைங்க, அவர் அந்த மாதிரி இருந்தாரு.
நீங்க அவரை வந்து மனித கடவுளை மாத்தி விட்டுறாதீங்க. ஃபர்ஸ்ட் அப்பா பையன் சண்டையை ஃபினிஷ் பண்ண சொல்லுங்க. நீங்க இந்த மனித கடவுளை மாத்திர வேலையை விடுங்க, வேணாம்.
ஓகே
அவர் மனித கடவுளா ஏத்துக்கிறோம், அந்த மாதிரி போய்க்குவோம்.
அஜித் ஓகே,
சரி, அந்த கூதல்களை சந்திப்போம். இன்னும் வந்து எத்தனை எம்எல்ஏக்கள் வெளியே போக போறாங்கன்னு தெரியல. இல்ல கடைசியா இவர் வந்து இல்ல ஏங்க இவரு எல்லா பேரும் சேர்ந்து கையெழுத்து போட்டு இவரு தான் அனுப்பி விட்டுற போறாங்க, இனிமே நீ கட்சி கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி சோக சங்கெல்லாம் போட்டு அனுப்பிட போறாங்க.
இருக்கிறதே 4 எம்எல்ஏ தாங்க, அதுல ஒருத்தர் அமிச்சிட்டு தான் சொல்றீங்க.
என்ன ஆகுதுங்கிறத பார்ப்போம்.
சரி ஓகே தலைவா, பாமக பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்துட்டு போதும்.
இருந்துட்டு போகுது, ஏன்னா ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு, இருந்துட்டு போகுது.
தமிழ்நாட்டுல வந்து இப்ப வந்து ஆன்லைன் ஸ்கேம் நடக்குது அப்படின்ற மாதிரி உலகம் முழுக்க நடக்குது.
தமிழ்நாட்டுல மட்டுமா நடக்குது? ஆன்லைன் ஸ்கேம் தான்டா இப்போ வந்து ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. பாரம்பரியமா வந்து செல்போன் வந்து ஆன்லைன் இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
பொம்பளை வயசுல பேசி ஏமாத்திட்டு இருந்தாங்க, இப்போ லோன் போறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அரசு வேலை வாங்கி தரதா ஏமாத்திட்டு இருக்காங்க. உங்க காலம் பூரா நீங்க வந்து வேலைக்கு 100% நாங்க கேரண்டி, நம்பி வாங்க, 5 லட்ச ரூபா கட்டுங்க,
அதனாலதான் நாங்க எங்க இருக்கோம், எங்களோட BMW car வெளில இருக்குது அப்படின்ற மாதிரி
வெளில இருங்க, அந்த மாதிரி இங்க நாங்க இருக்கோம் அப்படின்னு இப்போ வந்து தமிழ்நாட்டுல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அது என்னது, சூப்பர் வார்த்தை ப்ரோ.
போலி வெப்சைட்ஸை நம்பி ஏமாறாதீங்க.
போலி வெப்சைட்ஸை நம்பி ஏமாறாதீங்க. எனக்கு தெரிஞ்சவங்கலாம் வந்து வீடியோ காலில் வந்து 500 ரூபாய் போட்டுட்டா வந்து பேசலாம்னு சொல்லி ஏமாந்துட்டு சில பேர் உட்காந்துருக்காங்க. நம்ம கண் எதிரே நிறைய பேர் இருக்காங்க.
அப்படியா?
ஆமா, நம்ம அதை பத்தி பேச வேணாம்.
சரி ஓகே ஓகே, நம்ம அதை பத்தி எல்லாம் பேச வேணாம்.
இது வந்து சின்ன சின்ன ஸ்கேம், இது வந்து ஒரு காஜு போக்குல போயிடணும் வைங்களேன். இதை தாண்டி
ஓகே, அதான் அந்த மாதிரி நல்ல பெரிய வெப்சைட் மாதிரியே வந்து இன்னொரு வெப்சைட் இவங்க ரெடி பண்ணி, அதாவது ஒரு லிங்க் ஒன்று அனுப்புறாங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ற மாதிரி.
அரசாங்க வெப்சைட் மாதிரி ரெடி பண்ணி சூப்பர்.
ஆமா, அந்த மாதிரி பல வெப்சைட்டுக்கு மாதிரி ரெடி பண்ணி இதுல வந்து நீங்க வந்து பல இதுக்குன்னு வந்து சோஷியல் மீடியா குரூப்ஸ்லாம் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப்ஸ்லாம் இருக்குது. அதுல வந்து அரசு வேலை வேணுமா, 10ஆம் வகுப்பு படித்தா போதும், இதுக்குள்ள போயிட்டு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில 1000 2000 இந்த மாதிரிலாம் கூட இது பண்றாங்க.
இந்த எங்க அம்மா கிட்ட எல்லாம்
ஃபார்ம் வந்து நீங்க டவுன்லோட் பண்ணா உங்களுக்கு இவ்வளவு காசு வரணும் அப்படின்னு.
தலைவா, எங்க அம்மா போனஸ் கிஃப்ட் விழுந்துச்சுன்னு லிங்க் அனுப்பிட்டு இருக்கு. திட்டிட்டேன் நல்லா, தாய் கிழவி இந்த வேலையை பார்க்காத, இது சும்மா பொய், குக்கர் தரையுமாங்க, இது தரையுமாங்க, அப்புறம் லிங்க் எல்லாம் தொட்டேன்னா பூரா அப்புறம் உன்கிட்ட இருக்கிற 2500 ரூபாய் எடுத்துருவாங்க, இருக்கிற 2500 ரூபாய் எடுத்துருவாங்க, நீ ஓடிபி கேட்பாங்க, நீ சொல்லிடுவ, சொல்லிவிட்டு அப்புறம் என்னைய கூப்பிட்டு திட்டிக்கிட்டு இருப்ப, உன் ஃப்ரெண்ட்ஸ் தான் காசு திருடிட்டாங்க வாங்கிட்டாங்க, என் மேலே பழி போடுவ தாய் கிழவி, இனிமேல் லிங்க் அனுப்பாத.
ம் போனை ஹேக் பண்ணிடுவாங்க.
ஆமாங்க, அது வந்து பிரைஸ் சொல்லுதுடா, நீ லிங்க் போய் தொட்டு போ அப்படிங்குது.
ஓ, அந்த அளவுக்கு. ஏங்க நீங்க என்னங்க உடனே டக்குன்னு ஃபோன் பண்ணி மம்மி இந்த மாதிரிலாம் சொல்லி வச்சிட்டீங்களா இல்லையா?
நான் ஒரு 50 தடவை சொல்லிட்டேன். 2 நாளைக்கு முன்னாடி கூட லிங்க் அனுப்பிவிட்டு சூப்பர் பிரைஸ் சொல்லுவோம், அதை வேணா கிளிக் பண்ணி உள்ள போய் ஒன்னா நம்பர் அமுத்தி நீ அமுத்திட்டியா அப்படின்னு எல்லாம் அனுப்பிட்டேன்ப்பா அப்படின்னு டீட்டெயில் கொடுத்துரு.
ஆக்சுவலி எல்லாருமே வந்து பிரைவசியை வச்சுக்கோங்க. அதாவது அன்னோன் நம்பர்ஸ் யாருமே வந்து மெசேஜ் பண்ணா வந்து சைலண்ட்ல இருக்கிற மாதிரி.
எங்கெங்க பிரைவசியே இல்லைங்க, நம்ம மனசுல நினைக்கிறதெல்லாம் வந்துகிட்டு இருக்குங்க. எங்கெங்க பிரைவசி இருக்கு?
அதாவது
பிரைவசி என்னென்னமோ நம்ம ஏதாவது பேசினா சாகுற மாதிரி, இப்போ ஒரு ஃபெயிலியர்ல இருந்தோம்னா சாகுற மாதிரியே போடுறாங்க.
ஓ ஓ ஓஹோ!
இல்ல இல்ல, இது மனசுல கருத்து கிடையாது, சோசியலான கருத்து தான்.
இல்ல ஆக்சுவலி உண்மை தான். நிறைய பேர் வந்து அதாவது நம்ம ஆபீஸ்ல பக்கத்து ஆபீஸ்ல இருக்கவங்கலாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பல சோகங்கள்ல இருக்கும்போது அதுக்கு உண்டான இது.
நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள் ஆகும்போது அதுக்கு
சில பேர் வந்து ரியல் எஸ்டேட்ல வந்து வீடு பாக்குறாங்க அப்படின்னா அதை பத்தியே வந்து ஆடு வர்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வருது.
சரி நம்ம நூதன திருட்டுகள் ப்ரோ,
எப்படிதான் திருடுறாங்க அப்படின்னா, இல்ல இதுங்க தலைவா, இதுல வந்து ஒரு ஒரு ஆப்புக்குமே வந்து ஆடியோன்ற ஒரு செட்டிங்ஸ் ஒன்று இருக்கு. ஆடியோ வந்து நம்ம வந்து எனேபிள் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அவங்க அது மூலியமா வந்து நம்ம பேசுறது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம தான் டிசபிள் பண்ணிக்கணும்.
இந்த போன் பிரச்சனை, அது தூக்கி எரிஞ்சிட்டோம்னா துயர கிடையாது.
இல்ல ஃபோன் வந்து வளர்ச்சிக்கான ஒரு இதுதான். அதை வந்து ஆமாங்க, இல்லைங்க ஃபோன் வந்து ஒரு இந்த இப்போதைய காலகட்டத்தில் வந்து அத்தியாவசியமான பொருள் தான்.
வளர்ச்சிக்கான ஒரு இதுதான். என்னங்க வளர்ச்சி நம்ம போட்டு. ஆனா 90s கிட்ஸ் தான் கரெக்டா யூஸ் பண்றாங்க. தெரியாதெல்லாம் தொட மாட்டாங்க, தெரியாதுக்கெல்லாம் போகவே மாட்டாங்க. நீங்க 2K kids தான் உள்ள போய் எல்லாத்தையும் நோண்டி பார்த்து.
என்னதான் ஃபோன் வந்து இந்த காலத்துல வந்து நம்மளுடைய ஆறாம் விரலா கையில ஓட்டிட்டு இருந்தாலுமே வந்து அதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா அது வந்து நல்லதா இருக்கும்.
ஆறாம் கவி பேரரசு மாதிரி பயங்கரமா ஆறாம் விரல் ஏழாம் விரல்னு ரொம்ப கிரியேட்டிவிட்டியா நீங்க ரொம்ப ரொம்ப கிரியேட்டிவிட்டியா வந்திருக்கீங்களே எப்படி?
அதுதான் தலைவா.
சரி ரைட்டு.
பக்கத்துல இருக்கிறது யாரு? அதனாலதான் கிரியேட்டிவ்.
நம்பி அரசாங்க வேலை வாங்கி தரதா சொல்லி நம்பி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆன்லைன்ல ஏமாறாதீங்க, டீட்டெயில் கொடுக்காதீங்க, ஏமாந்துடாதீங்க.
யாரை வந்து ஏமாறாதீங்க, ஏமாந்துறாதீங்க.
என்ன என்னைய நான் தான் படிக்கவே இல்லையே, ஆறாம் கிளாஸ்க்கு என்ன வேலை தர போறாங்க? ரைட், ஓகே தலைவா.
ஓகே தலைவா, இப்போ சமீபத்துல தமிழகத்துல இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து லாக்அப் டெத் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து பேசிட்டு இருக்காங்க. அதோட உண்மை பொருள்லாம் தெரிஞ்சுதான் இவங்க வந்து அறிக்கை விடுறாங்களா அப்படின்றது ரொம்பவே கேள்விக்குறியா இருக்கு.
இல்ல Edappadi இருக்கா அப்படி இல்ல, Edappadi வந்து அந்த வீட்டுக்கு வந்து ஃபோன் அடிச்சு உங்களுக்கு வந்து அதிமுக அரசு என்னென்ன செய்யுது பாருங்க அப்படின்னு.
ம் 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 உங்களுக்காக வந்து நாங்கள் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கோம்,
அதுக்கு நெட்டிசன்கள் பூரா என்ன பண்றாங்க அப்படின்னா, நீ வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடப்ப வீட்டுல உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு டிவியில தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன ஒரு அரிய நபர், அரிய பொக்கிஷம் அவரு.
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிட்டோம், ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம்.
இவர் வந்து இன்னைக்கு வந்து
குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சாத்தான்குளம் இரட்டை கொலை வழக்குல வந்து அது வந்து இயற்கை மரணம், அவங்க வந்து மூச்சு விட முடியாம தான் இறந்தாங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை இவரே சொன்னாரு.
சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஒரு முரட்டுத்தனமான அரசியலை வந்து Edappadi செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த விஜய் எல்லாம் போய் நேத்து நேர்ல பாத்துருக்காரு. எல்லா பேரும் என்ன கேக்குறாங்க, விஜய்க்கு இருக்கிற அறிவு கூட உங்களுக்கு இல்லையாடா எதிர்கட்சிக்காரங்களே, அந்த இவரு எதிர்கட்சி தலைவர் இருக்கா அப்படின்னா இவரு நீங்களாம் போய் நேர்ல பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு விஜய்யுடைய போஸ்டரே அடிச்சு நீங்க கட்சிக்காரங்க சிரிச்ச மேனிக்கு ஒட்டியிருக்காங்க.
எனக்கு அது புரியல. அதாவது அங்க ஒரு துக்கமான நிகழ்வு இருக்கும்போது அதுல வந்து கலந்துக்கிறது ஒரு ஆறுதல் சொல்றது ஓகே தான், ஒரு நல்ல விஷயம் தான். அதை வந்து
என்னங்க ஏங்க அவங்க என்னங்க நல்ல விஷயம், அவங்க கட்சியில ஒருத்தர் செத்து போனாங்க, அவங்க போகல, மீடியால போட்டு கிழிச்சாங்க, ரோட்ல நின்று தீ கிளி கிழிச்சாங்க.
ஆமா அதுக்கு போகல அவரு.
ஆனா ஒரு தகவல் மையம் இன்ன வரைக்கும் வரல, ஒரு அறிக்கையை வெளியிடல, எதுவுமே கேட்கல. இதுக்காக ஒரு தாழ்த்தப்பட்டவனே இப்படி இருக்கும்போது ஒரு முதலமைச்சராக என்ன பண்ணுவாரு? ஒரு முதலமைச்சர் ஆகி விஜய் வராரு அப்படின்னா நானும் விஜய் ரசிகர் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு இப்ப மனுஷன் மனிதாபமா இருந்து மேலே ஏறி ஸ்டேஜ்ல ஏறும்போது ஆழ்ந்த வருத்தத்தோட தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லலாம்.
போதும் போதும் விடுங்க, கேட்கணே கேட்கணே கேட்கணே.
ஏன் சொல்லல?
கீழே வச்சாலே கேட்கணே, சும்மா இருண்ணே கோச்சா.
இன்னைக்கு என் குடும்பத்துல என் உயிர் தானே போயிருக்கு.
இதுவே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு அரசியல் சார்பா தான் இந்த விஷயத்த பாக்குறாங்களா அப்படின்ற.
அவங்க இப்ப சோசியல் மீடியா என்ன கேக்குறாங்க, இப்ப அந்த மீம் பழைய மீம் எடுத்து போட்டு உன் கட்சியில ஒருத்தன் செத்ததுக்கே நீ போகலையே, இப்ப இங்க எதுக்கு வந்து நீ என்ன அரசியல் நாடகம் ஆடுறியா விஜய் அப்படிங்கிறாங்க.
ஏன் இந்த போஸ்டர்லயே பின்னாடி பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் போட்டோ போட்டு அதுல வந்து ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ் இருக்கிற மாதிரியான போட்டோஸ் இருக்குது.
ஸ்மைலிங்கா இருக்காரு. என்னடா ஆறுதல் சொன்னதுல என்னடா சந்தோஷம் இருக்கு?
ஆறுதல் சொல்றதுல என்ன சிரிப்பு எங்களுக்கு புரியல. இதுல இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, அந்த வீட்டுக்கு வரக்கூடிய பல பேர் வந்து ஆறுதல் சொன்னா போதுமா, பணம் கொடுத்தா போதுமா, வேற என்ன பண்ணாங்க? ஒரு தவறுதலா ஒரு விஷயம் நடந்துடுச்சு, அரசு வந்து மன்னிப்பு கேட்டுடுச்சு, இதை வந்து வேற அடுத்த
சாரி கேட்டா போதுமானு முதலமைச்சர் அட்டாக் பண்ணிருக்காருல அவரு Edappadi.
ஆமா Edappadi அவர்கள்
நீங்க சாரி கூட கேட்கலன்னு நிறைய நிறைய பேர் காய்கறி துப்புறாங்க கீழ.
சாரி கேட்கல, கொலையை வந்து மறைக்கிறீங்க, நீங்க வந்து 13 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னா அதை ஏன் நீங்க வந்து நீங்க ஆட்சியில இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அது வந்து டிவியை பார்த்தா வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. இதெல்லாம் வந்து எந்த கணக்கு சொல்றது?
எங்க தூரம் இல்லைங்க, சேலம் வரைக்கும் டிவியில தாங்க பார்க்க முடியும்.
ஏங்க அப்போ அவர் வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோடைய சீஃப் மினிஸ்டருங்க.
என்ன அவர் நீங்க என்ன அவர் Edappadi, I am fan of Edappadi. நீங்க அதெல்லாம் தேவையெல்லாம் பேசாதீங்க.
சரி, ஓகே, what ever.
குழந்தை செல்வம் அவரு. இங்க வந்து இன்னைக்கு
Okay, வழக்கம் போல ஸ்மைலிங்கை போட்டுட்டு
வந்து இல்ல ப்ரோ, இன்னைக்கு வந்து இவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து சரியான முறையில வந்து அந்த செஞ்ச ஒரு போலீஸ்காரங்களை ஃபுல்லா இது பண்ணிட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கான முறையான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, தப்பு தான் அப்படிங்கிறத இவனுங்க பூரா இதை வந்து அரசியல் ஆக்கணும் அப்படின்னு இப்ப வந்து ரெகுலரா அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கானா, அவன் செய்யறது பெருசா தெரியாது. நீ வந்துட்டு திடீர்னு விஜயெல்லாம் வந்து வீட்டுக்கு போறாரு, அவன் கட்சிக்காரன் செத்ததுக்கே அவனால போக முடியல. இப்ப ஊர்ல வந்து செத்து போயிட்டாங்க, நான் போய் ஆறுதல் சொல்றேன், உங்களை நாங்க பாத்துக்கிறோம். ஏன் இதை வந்து எலெக்ஷன் நோக்கத்துல பாக்குறாங்க, இதை ஏன் வந்து அரசியல் ஆக்குறாங்கிறது மக்களுக்கு புரியுதா?
இல்ல அந்த லேடியே வந்து ஐ மீன் அந்த இறந்து போன பையனோட அஜித்குமார்ன்ற பையனோட அம்மாவே வந்து பிரஸ் மீட் கொடுக்கும்போது அவங்க வந்து விஜய் என்ன சொன்னார் உங்களுக்கு, இல்ல ஆறுதல் சொன்னாரு, அவங்களாம் சொல்றது வந்து எப்படி இருக்குன்னு கேட்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா தான் இருக்குது, பட் தயவு செஞ்சு இதோட வந்து இதை விட்டுருங்க, பெருசுபடுத்தாதீங்க, நான் போதும் அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க.
இதே
இவங்க வந்து விட மாட்டேங்கிறாங்க. பிரஸ் பீப்புள்ஸே வந்து திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்காங்க.
நான் என்ன கேக்குறேன், ஒரே கேள்வி, இதே இந்த அம்மா வந்து நாளைக்கு வந்து ஏதோ ஒரு தேவை இருக்கு, விஜய் ஐயாவை போய் பார்த்தா ஏதோ ஒரு நல்லது செய்வாருன்னு சொல்லி எலெக்ஷனுக்கு அப்புறமும் விஜய் வீட்டுக்கிட்ட போனா அவங்களால விஜயை பார்க்க முடியுமா?
எப்படி ஃபேன்ஸாலேயே பார்க்க முடியல பல.
சேலத்துல இருந்து வந்து பார்க்க முடியல கதர்னாங்களே எவ்வளவு தூரம் இல்ல.
ஆமா, நண்பர் ஒருத்தர் பார்த்துட்டு இருப்பான்.
ஸோ அந்த டயத்துக்கு வெளியே வருவாருன்னு சொன்ன டயத்துக்கு போனப்பே வரல. இப்ப வேற அந்த இது வேற மாத்தி வச்சிருக்காங்க. என்ன மாத்தி வச்சிருக்காங்க, ஏதோ அந்த இதுக்கு போராட்டத்தை இதுல வேற Edappadi வந்து, Edappadi ஒரு Camedy, 7ஆம் தேதி வந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற போராட்டம் யார் பண்றாருன்னா Edappadi பண்றாரு.
தேதி மாற்றப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டை இவர் வந்து யார் ஓட்டம் தான் தமிழ்நாட்டை காப்பாற்றணும்.
தமிழ்நாட்டை யார்கிட்ட? ஆமா, ஏங்க அவர்கிட்ட இருந்து முதல்ல அதிமுகவை காப்பாத்தினாங்க.
சரி ப்ரோ, ஸோ ஒரு மாதிரி
இவர் இப்படியே போச்சுன்னா வந்து வேற ஒரு கட்சிக்கிட்ட வந்து அடகு கொடுத்துருவார் போலுக்கு.
சூப்பர் சூப்பரான செம பாயிண்ட், அந்த கட்சியும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி பரவாயில்ல.
ஓகே, சரி, ஓகே தலைவா, இந்த மாதிரி வந்து தமிழகத்தை காக்கக்கூடிய அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ஷோ காப்பாத்துங்க.
தமிழத்தை காப்பாத்துங்க, தமிழத்தை அதை Edappadi மாதிரி ஆட்கள் வந்து தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாங்கிறது.
அயன் ஹேண்ட் வச்சிருக்காரு இல்லையா அவரு, அயன் ஹேண்ட் வச்சிருந்த கட்சியின்.
பஞ்சு போன்ற கரங்கள், முத்து போன்ற சிரிப்பு. ஓகே, ஜாலியா விட்டுருவோம் ப்ரோ, நீ ஒரு மாதிரி டல் அடிக்குது, விட்டுருவோம்.
சரி, ஆமா, வீடியோ பார்த்தவங்க எல்லாமே வந்து கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வாய்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.